தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் செவ்வாய்க்கிழமை இரவு ஏழரை மணி அளவில் இந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் பல இடங்களில் மழை தொடங்கியிருக்கு, பல இடங்களில் மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். நேற்றை விட இன்று கூடுதலாக மழை பெஞ்சிட்ருக்கு. அதாவது நேற்றைய முன்தினம் ஒரு பரவலான மழை பல்வேறு இடங்களில் ஒரு காணப்பட்டது. குறிப்பாக காஞ்சிபுரத்துலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் ஒரு நீண்ட மழை மேகங்கள் காணப்பட்டது நம்ம வந்து காலையிலே சொல்லியிருந்தோம். அது மாதிரி இன்றைக்கி நைட்டும் மழை பெய்யும், ரொம்ப மழை தீவிரமாக இருக்கும், இடி மின்னல் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. நீங்கள் வந்து ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கலாம். பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற காற்று காரணமாக நம்ம திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை இல்லை. திருச்சியை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. மதுரை, திண்டுக்கல், கடலூர், திருவண்ணாமலை, அதே போல் நம்ம செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் இப்போதைக்கும் மழை பெஞ்சிட்ருக்கு. தற்போது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் அடுத்த ஒரு ஆறு மணி நேரம் ஒரு பரவலான நல்ல மழை காணப்படும். கடந்த இரண்டு நாட்களாக நள்ளிரவு நேரங்களில் ஒரு எட்டு மணி பத்து மணிக்கு மழை மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா மழை மேகங்கள் உருவாகி மழை பெஞ்சிட்டு இருக்கிறத நீங்கள் இந்த ரேடார் இமேஜில் பார்க்கலாம். இப்போ அடுத்த ஒரு ஆறு மணி நேரம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுமானம் வந்து பார்த்தீங்கன்னா காம நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்தடுத்த பதிவுகள் போடும்போது அப்போ தான் உங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இல்லைனா நீங்கள் வந்து இந்த ஒரு வீடியோ மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போது நீங்கள் எந்த ஒரு ரேடார் இமேஜில் பார்க்கும்போது டெல்டா மாவட்டங்களில் நம்ம தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, அதே போல் நம்மளுடைய இந்த திருச்சி மாவட்டத்துடைய தெற்கு பகுதியிலும் ஒரு நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். திருச்சி மா நம்மளுடைய தலைநகர் பகுதியில் பெருசாக மழை இல்லைனாலும் திருச்சி சரௌண்டிங்லையும் நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் பட்டுக்கோட்டையாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டம், அதே போல் கீரனூர் சரௌண்டிங்னா பல்வேறு இடங்களில் நல்ல மழை வெளுத்து வாங்கி வருகிறது. அதே போல் சேலம் மாவட்டத்திலையும் சேலம், எடப்பாடி சரௌண்டிங், அதே போல் மேட்டூர் பகுதிகள், தருமபுரி மாவட்டத்திலையும் தருமபுரி சரௌண்டிங்லையும் மழை பெஞ்சிட்டு இருக்கிறது நீங்கள் வந்து பார்க்கலாம். அதுபோல் இன்னும் நம்ம மேலே போனோம்னா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் அந்த ஒரு மாவட்டங்களையும் மழை பெஞ்சிட்ருக்கு. மதியம் ஒரு நான்கு மணி ஐந்து மணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலூர் மாவட்டம், பண்ருட்டி, விழுப்புரம், புதுவை உள்ளிட்ட இடங்களில் நல்ல மழை காணப்பட்டாலும் அடுத்து வருகின்ற நேரம் கடலூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்று முறிவானது மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா கடலூர், புதுவை இடைப்பட்ட பகுதியில் இருக்கிறதுனால இந்த ஒரு மாவட்டங்களை நம்ம வந்து கனமழை எதிர்பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மழையானது அடுத்த ஒரு ஆறு மணி நேரம் நீடிக்கும். நள்ளிரவு நேரங்களில் மழை மேகங்கள் ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்களுடைய தீவிரம் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு நான்கு மணி நேரத்தில் பார்க்கும்போது அடுக்கடுக்காக மழை மேகங்கள் உருவாகுது. அதாவது மூணு மணி நேரத்தில் ஒரு மழை மேகங்கள் உருவாகுது. அப்படி ஒரு மழை மேகங்கள் உருவாகி தான் மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதனால் வந்து நம்ம நள்ளிரவுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம அதை பொறுத்து தான் பார்க்கணும். காலையிலே சொன்ன மாதிரி இந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஆரம்பம் தான். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பத்து நாட்களுக்கு முதல் பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் மழை இருக்கிறதுனால இந்த ஒரு மழை ஜஸ்ட் ஒரு ஆரம்பம் தான். அதனால் போக போக இன்னும் மழை அதிகரிக்கும். சில இடங்களில் மழை இப்போ வரைக்கும் தடைப்பட்டிருக்கும், சில இடங்களில் மழை பெய்யாமல் இருந்திருக்கும். அந்த இடங்களுக்கும் கூடிய சீக்கிரமாக நல்ல ஒரு மழை கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக மழை இருக்குது, அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஊரில் மழை பெஞ்சதா? நம்ம குறிப்பிட்ட மாவட்டங்களில் காலையில் நீங்கள் இந்த ஒரு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா காலைல பார்த்துருந்த அந்த ஒரு வீடியோ பதிவில் எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லியிருந்தோமோ அந்தந்த மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்கள் ஊரில் மழை பெஞ்சுதா, எப்படி வானிலை இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.